வணக்கம் மகளே. ஓசூர் ஜூஜுவாடி உப்கார் ராயல் கார்டன் பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வருபவர்தான் 34 வயதான பாஸ்கர். இவர் ஒரு ஜிம் மாஸ்டர். இவர் ஓசூரில் காமராஜர் நகர் காலனி, சீதாராம் மேடு, ஜூஜுவாடி, ராஜேஸ்வரி லேஅவுட் ஆகிய 4 இடங்களில் ஜிம் நடத்தி வருகிறார். இவருடைய மனைவிதான் சசிகலா, வயது 33. இவர் பெண்களுக்காக பிரத்யேகமாக ஒரு ஜிம்மையும் நடத்தி வருகிறார். இந்த தம்பதிகளுக்கு 2 குழந்தைகளும் உள்ளனர். 4 வயதில் ஒரு மகனும் 2 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். ஃபேஸ்புக் மூலமாக ஏற்பட்ட நட்பின் மூலம் இவர்களுக்குள் காதல் ஏற்பட்டு பின்னர் இரு வீட்டாரின் சம்மதத்துடன் இவர்கள் திருமணமும் செய்து கொண்டனர். இருவரும் குடும்பமாக சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்து வந்த நிலையில் பாஸ்கருக்கு திடீரென ஃபேஸ்புக் மூலமாக வேறு ஒரு பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டு அதுவே நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கிறது. இந்த விஷயமானது சசிகலாவுக்கு தெரிய வந்த நிலையில் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்துள்ளது. சசிகலா தொடர்ந்து பிரச்சனை செய்து வந்ததால் மனைவி மீது பாஸ்கர் கடுமையான ஆத்திரத்திலும் இருந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த 30ஆம் தேதி இரவு பாஸ்கர் மனைவியுடன் வீட்டில் இல்லற உறவில் ஈடுபட்டிருக்கிறார். அப்போது சசிகலாவுக்கு திடீரென மூச்சுத்திணறல் ஏற்பட்டதாகவும் மூக்கிலிருந்து ரத்தம் வந்ததாக கூறி உடனே அவரை மீட்டு ஓசூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு பாஸ்கர் கொண்டு சென்றிருக்கிறார். டாக்டர்கள் சசிகலாவை பரிசோதனை செய்துவிட்டு சசிகலா ஏற்கனவே விழுந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். தகவலின் பேரில் சிப்காட் போலீசாரும் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில்தான் பெங்களூரிலிருந்து வந்த சசிகலாவின் பெற்றோர்கள் தங்களுடைய மகளின் சாவில் சந்தேகம் இருப்பதாக போலீசாரிடமும் தெரிவித்துள்ளனர். சிப்காட் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தீவிரப்படுத்தினர். இதில் சசிகலாவின் கழுத்தில் துணியால் இறுக்கி கொலை செய்யப்பட்டதற்கான தடயங்கள் இருப்பதும் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் நேற்று பாஸ்கரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. இதனால் போலீசாரே அதிர்ச்சியடைந்தனர். இது குறித்து போலீசார் கூறுகையில், பெங்களூருவை சேர்ந்த சசிகலாவை ஃபேஸ்புக் மூலமாக காதலித்து பாஸ்கர் திருமணம் செய்திருக்கிறார். இதனிடையே ஓசூரில் உள்ள வேறு ஒரு பெண்ணுடனும் பாஸ்கருக்கு தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. இது தெரிந்து சசிகலாவுடன் அடிக்கடி சண்டையிட்டு வந்திருக்கிறார். இதனால் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்துள்ளது. சம்பவத்தன்று பாஸ்கரும் அவரது மனைவியான சசிகலாவும் மதுபானம் அருந்தியுள்ளனர். ஏற்கனவே மனைவி மீது ஆத்திரத்தில் இருந்த பாஸ்கர் இந்த சூழலை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைத்து தன்னுடைய மனைவியான சசிகலாவுக்கு அதிக அளவில் மதுவை அவர் ஊற்றி கொடுத்திருக்கிறார். பின்னர் அவர் மனைவியுடன் இல்லற வாழ்க்கையிலும் ஈடுபட்டிருக்கிறார். அப்போது மனைவியுடன் வித்தியாசமாக உடலுறவில் ஈடுபடலாம் என சொல்லி மதுபோதையில் இருந்த மனைவியின் கைகால்களை கட்டிலுடன் சேர்த்து அவர் கட்டியும் இருக்கிறார். அதன் பிறகு மனைவியின் மீது ஏற்கனவே ஆத்திரத்தில் இருந்த பாஸ்கர் துணியாலேயே மனைவியின் கழுத்தை இறுக்கி அவரை கொலையும் செய்திருக்கிறார். பின்னர் கொலையை மறைக்க உடலுறவின் போது தன்னுடைய மனைவிக்கு திடீரென மூச்சுத்திணறல் ஏற்பட்டதாகவும் மூக்கிலிருந்து ரத்தம் வழிந்ததாக கூறி அவர் தனியார் மருத்துவமனைக்கு தன்னுடைய மனைவியை எடுத்துச் சென்றிருக்கிறார்.
பிரேத பரிசோதனையில் உடலுறவின் போதே கழுத்தை நெரித்து சசிகலா கொலை செய்யப்பட்டது உறுதியாகியுள்ளது. இதன் பாஸ்கர் சசிகலாவிடம் தொடர்ந்து பணம் கேட்டு தொந்தரவு கொடுத்து வந்ததாகவும் வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பில் இருந்ததால் மனைவியை திட்டம் போட்டு கொன்றுவிட்டதாக கூறி உயிரிழந்த சசிகலாவின் உறவினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தனது பெண்ணை கைகால்களை கட்டி வாயில் துணியை வைத்து அடைத்து கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டு எங்களுக்கு போன் செய்து இயற்கையாக இறந்துவிட்டார் என பாஸ்கர் நாடகமாடியதாக சசிகலாவின் தந்தை தற்போது அழுது கொண்டே குற்றம் சாட்டியிருக்கிறார். இதையடுத்து மனைவியை கொலை செய்த பாஸ்கரை சிப்காட் போலீசார் கைது செய்து சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். கணவனின் தகாத தொடர்பை கண்டித்த மனைவியை கழுத்தை நெரித்து கொன்று ஜிம் மாஸ்டர் நாடகமாடிய சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.